Hello friends, welcome to DK lifestyle. இப்போது நம்ம DK லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, சுவையான ஸ்பெஷல் கார சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ நான் கடாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு மீடியம் சைஸ் பெரிய ஆனியனை வந்து நறுக்கி அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னே ஆனியன் வந்து நல்லா வதங்கட்டும். அதோடையே நான் 2 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன், ஒரு துண்டு இஞ்சி, தக்காளி காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 4 வரமிளகா சேர்க்குறேன். சேர்த்து இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். எல்லாமே வந்து நல்லா வதங்கட்டும். இப்போது இதோட ஒரு சின்ன சைஸ் நெல்லிக்காய் சைஸ் புளியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். அந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். டெய்லியுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதோட நான் மிக்சி சாரி எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கலாம், ஒரு பச்சை மிளகா, தேவையான அளவு பொட்டுக்கடலை சேர்த்து இதை வந்து முதல்ல வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நம்ம வதக்கி வச்சுருந்தக்கூடிய எல்லா பொருளையுமே அந்த சட்னியில் சேர்த்துடலாம். நம்ம சேர்த்து அதையுமே நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தப்பருப்பு, பட்டை, சீரகம், சோம்பு போட்டு தாளித்து விடலாம். 2 ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்தக்கூடிய சட்னியை சேர்த்து லைட்டாக வந்து கொதிக்க விடலாம். ரொம்ப கொதிக்கக்கூடாது, லைட்டாக வந்து கொதி வந்தால் போதும். ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த இடத்துல வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். சட்னி வந்து ஓரளவுக்கு வந்து கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும், இது கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் இதை வந்து வேற ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை போட்டு நம்ம தாளிப்பு போடுறோம் இல்லையா, அப்படி போடும்போது அந்த ஸ்மெல்லாம் சட்னியில் இறங்கும். சாப்பிட்றதுக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க மிளகாத்தூள், உப்பு எல்லாம்.
பாருங்கள், சூப்பரான சுவையான ஸ்பெஷல் கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவோட உங்கள்கிட்ட செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து குழந்தைகளுக்கு இது பிடிக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே பிடிக்கும். ஒரே மாதிரி சட்னி வச்சு சாப்பிடாம இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதோட டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.